புத்திசாலி நரி. அது ஒரு காலை நேரம். ஆண் நரியும் பெண் நரியும் ஒரு குகைக்குள்ள நுழைஞ்சு பார்த்தாங்க. அந்த குகை பெண்ணரிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அது புலியோட குகை. அந்த குகையில வாழும் புலி காலை நேரம் ஆனதும் புறப்பட்டு வெளியே இரை தேட போயிட்டு மாலை ஆனதும் அந்த குகைக்கு திரும்பி வரும். இந்த குகை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம இங்கேயே தங்கிடலாமான்னு கேட்டது பெண்ணரி. ஐயோ, இது புலியோட குகை, சாயங்காலம் அது திரும்பி வந்து நம்மளை இந்த குகைக்குள்ள பார்த்துட்டா வம்பா போயிடும். ஏதாவது ஒரு யோசனை செஞ்சு அந்த புலிய இங்க வராம பண்ணிடலாம். சரி, நீயே ஒரு யோசனை சொல்லேன்னது ஆண் நரி. பெண்ணரி யோசிச்சது. மாலை நேரம் ஆனதும் புலி தன்னுடைய குகையை நோக்கி வந்துகிட்டு இருந்தது. இத பார்த்த பெண்ணரி குகைக்குள்ள புலியோட கண்கள்ல படாதவாறு ஆண் நரி கிட்ட தன்னோட குரலை மாத்தி சத்தம் போட்டு சொல்லுச்சு, நம்ம பசங்க புலிக்கறி சாப்பிடணும்னு ரொம்ப நாளா ஆசைப்படுறாங்க, அதோ ஒரு புலி வருது பாரு, போய் அதை அடிச்சு கொண்டு வா. இது புலியோட காதுல விழுந்துருச்சு. புலி பயந்து போச்சு. நம்மள இவ்ளோ சாதாரணமா அடிச்சிட்டு வர சொல்லுது, இது நம்மளை விட பலமான வினோதமான மிருகமா இருக்கும்னு தனக்கு தானே நினைச்சுக்கிட்டு புலி பயந்து ஓடிடுச்சு. வழியில ஒரு குள்ள நரி வந்துகிட்டு இருந்துச்சு. புலி தலை தெறிக்க ஓடி வர்றத பார்த்த நரி அதை தடுத்து நிறுத்தி விசாரிச்சது. புலி விஷயத்த சொன்னது. உன்னோட குகையில நரியும் அதோட பசங்களும் தான் இருக்காங்க, இதுக்கு போய் பயந்துட்டீங்களே. புலி இத நம்பல. நீ சொல்றத நான் எப்படி நம்புறது? நான் சொல்றது உண்மை, வேணும்னா நான் உன் கூட வந்து இத நிரூபிக்கிறேன். நீயும் என் கூட வந்தா நீ சொல்றத நம்புவேன், ஆனா உன்னோட வாளை என்னோட வாள்ல கட்டிக்குவேன். பாதியிலே நீ விட்டுட்டு ஓடிட்டா நான் என்ன பண்றது? சரியான்னு கேட்டது புலி. குள்ளநரி இதுக்கு ஒத்துக்குச்சு. புலி தன்னோட வாளை குள்ளநரி வாளோட இணைச்சு முடிச்சு போட்டது. ரெண்டு பேருமே குகைய நோக்கி புறப்பட்டு குகைய நெருங்குறாங்க. குகைக்குள்ள இருந்த நரி இத கவனிச்சுக்கவே இப்போ என்ன செய்யலாம்னு யோசிச்சது. நரி இப்போ சத்தம் போட்டு கத்துச்சு, குள்ள நரியே, நீ எனக்கு ரெண்டு புலிகளை கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு போன, இப்ப ஒரே புலியோட வரியே, ஒரு புலி எனக்கு போதாதுன்னு தெரியாதா உனக்கு? இத உண்மைன்னு நம்பின புலி தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சது. குள்ளநரியோட வால் புலியின் வாளோடு கட்டப்பட்டிருந்ததால குள்ளநரிக்கு பலத்த அடிபட்டு அது இறந்து போச்சு. இப்போ வழியில ஒரு குரங்கு வந்துகிட்டு இருந்தது. புலி தலை தெறிக்க ஓடி வர்றத பார்த்த குரங்கு அதை தடுத்து நிறுத்தி விசாரிச்சது. புலி விஷயத்த சொன்னது. உன்னோட குகையில நரிதான் இருக்கு, நீ எதுக்கு பயப்படுற? குரங்கு சொன்னத புலி நம்பல. நீ சொல்றத எப்படி நம்புறது? நான் சொல்றது உண்மை, வேணும்னா நான் உன் கூட வந்து இத நிரூபிக்கட்டுமான்னு கேட்டது. நீயும் என் கூட வந்தா நீ சொல்றத நம்புவேன், ஆனா உன்னை என்னோட உடம்புல கட்டிக்குவேன், பாதியில நீ என்னை விட்டுட்டு ஓடிட்டா நான் என்ன பண்றது, சரியா? குரங்கு இதுக்கு ஒத்துக்குச்சு. புலி குரங்க தன்னோட உடம்போட வச்சு கட்டிக்கிட்டு குகையை நோக்கி நடந்துச்சு. ரெண்டு பேரும் குகையை நெருங்குனாங்க. குகைக்குள்ள இருந்த நரி இத கவனிச்சது. இப்போ என்ன செய்யலாம்னு யோசிச்சது. நரி இப்போ சத்தம் போட்டு கத்துச்சு, குரங்கே, சொன்ன சொல்ல நீ காப்பாத்த வேணாமா? நீ புலிய எனக்கு காலையில கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு இவ்ளோ தாமதமா கொண்டு வரியே, எனக்கு பசிக்கும்னு தெரியாதா உனக்கு? இத உண்மைன்னு நம்பின புலி தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சது. வழியில சில இடங்கள்ல கீழே விழுந்து புரண்டது. குரங்குக்கு பலத்த அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் புலி அந்த குகை பக்கம் வர்றதே இல்லை. சமயோஜித புத்தியால நரி தன் குடும்பத்தோட சந்தோஷமா அந்த குகையில வாழ ஆரம்பிச்சது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, சமயோஜித புத்தியும் புத்திசாலித்தனமும் வாழ்க்கையில ஒரு மனுஷன் என்னவாக விரும்புறானோ, என்ன அடைய விரும்புறானோ அதை அடைய தடையா வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க உதவி செய்யும்.